அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் மாலையபட்சத்தில் வர்ற மத்தியாஷ்டமி பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாலையபட்ச நாட்களில் இந்த பதினைந்து நாளில் வந்து மத்தியில் வர்ற அஷ்டமி திதி ரொம்ப விசேஷமானது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பதினாலாம் தேதி இந்த மத்தியாஷ்டமி வருது. அன்று துர்மரணம் அடைந்தவர்கள், அகால மரணம் அடைந்தவர்கள், அவர்களுடைய ஆத்மா சாந்திக்காக மத்தியாஷ்டமி அன்று தர்ப்பணம் செய்து கொள்வது, அவர்களை வழிபடுவது ரொம்ப விசேஷம். இதில் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். அன்னைக்கு அஷ்டமி திதி வருது. அந்த அஷ்டமி பைரவர் வழிபாட்டுக்கும் இந்துக்கும் சம்பந்தம் கிடையாது. தெளிவாக சொல்கிறேன். சில பேர் வந்து புதுசாக சொல்லிட்டு இருக்காங்க, இது பித்ரு வழிபாடு, இறை வழிபாடு கிடையாது. இந்த பித்ரு வழிபாட்டுக்கும் அந்த பைரவர் வழிபாட்டுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதை இதையும் முடிச்சு போடக்கூடாது, அது தவறான விஷயம். ஸோ இந்த மத்தியாஷ்டமியில் துர்மரணங்கள் ஆனவர்கள் விபத்திலேயோ இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால திடீர் மரணம், அகால மரணம், இப்படி தற்கொலை, எதிர்பாராத மரணம், இந்த மாதிரி இயற்கை மரணம் இல்லாமல் மரணமடைந்தவர்களுக்கு அன்னைக்கு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த மத்தியாஷ்டமி அன்னைக்கு அவர்களை நினைத்து நீங்கள் தர்ப்பணாதிகள் மற்றும் முன்னோர் வழிபாட்டை அவர்களுக்கு பண்ணுங்க. நிச்சயமாக அவர்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும், பித்ருக்களின் ஆசி நமக்கு வந்து சேரும். மீண்டும் சந்திப்போம்.